இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி. கரூரில் தவெக தலைவர் விஜய் பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி இருபதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சூழலில் பத்து பேர் தற்பொழுது உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரம்.
தவெக தலைவர் விஜயனுடைய இந்த பரப்புரையின் தொடர்ச்சியாக கடுமையான கூட்ட நெரிசல் காரணமாக அந்த குறிப்பிட்ட பகுதியிலேயே வந்து கடுமையான அந்த கூட்ட நெரிசல், அதே போல அங்க வந்திருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள் வந்து மயக்கமடைந்த அந்த விஷுவல்ஸை வந்து பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக திமுகவினுடைய மாவட்ட அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி நேரடியாக அந்த மருத்துவமனைகளுக்கு சென்று அங்கு கொண்டு வரப்பட்ட அந்த மயக்கமடைந்தவர்களுக்கு வந்து உடனடியாக சிகிச்சை வழங்குறதுக்கான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தாரு. அதை குறிப்பிட்டு அதற்கு அடுத்ததாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக அருகில் இருக்கக்கூடிய மாவட்டமான திருச்சியிலிருந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு ஆகிய இருவரையும் வந்து உடனடியாக கரூர் மாவட்டத்துக்கு வந்து விரைந்து செல்லுமாறு உத்தரவிட்டிருக்கிறாரு. இந்த நிலையில தான் தற்போது வந்திருக்கக்கூடிய செய்தியானது மூன்று குழந்தைகள் உட்பட பத்து பேர் வந்து இந்த சம்பவத்தில் வந்து உயிரிழந்திருப்பதாக செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது. குறிப்பிட்டு தமிழ்நாட்டுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் இந்த தகவலை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதே போல மாவட்ட ஆட்சியர் தரப்பிலிருந்தும் வந்து உறுதிப்படுத்தியிருப்பதாக செய்திகளான வந்து கிடைத்திருக்கிறது. அதாவது மருத்துவமனைக்கு கொண்டு வரும் போதே பத்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய ஒரு மிக முக்கியமான தகவலாக இருக்கிறது. அங்க வந்து வரக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாமே வந்து ரொம்பவே ஒரு பார்க்கிறதுக்கே ரொம்ப பாவமா இருக்கக்கூடிய காட்சிகளாக தான் இருக்கிறது. பெண்கள் மற்றும் குழந்தைகள் இதில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வந்து நம்ம பார்க்க முடிகிறது. முன்பே பல்வேறு நிபந்தனைகள், பல்வேறு அறிவுறுத்தல்கள் இருந்தாலும் கூட இந்த காலாண்டு விடுமுறை காலகட்டம் என்பதால் ஒரு நடிகர் இருந்தவர் அரசியல் கட்சி தொடங்கி ஒரு பிரச்சாரத்துக்கு வரார் அப்படிங்கும்போது அவரை வந்து நேரடியாக காண்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால அங்க வந்து அதிகப்படியான மக்கள் வந்து குழுமி இருக்கிறார்கள். குடி குறிப்பிட்டு குழந்தைகள், அதாவது பள்ளி குழந்தைகள், சிறு சிறுவர் சிறுமியர் வந்து அதிகப்படியான அளவில் வந்து அங்கு குழுமியிருந்த இந்த காட்சிகளைத்தான் நாம் மாலை முதல் நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியான ஏற்பாடுகள் எல்லாமே இருந்தாலும் கூட அதிகப்படியான மக்கள், குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே வந்து கூட முடியும் அப்படிங்கிற அந்த சூழல்ல அதை விட அதிகப்படியான மக்கள் வந்து அந்த இடத்துல குழுமியிருந்ததன் காரணமாக கடுமையான கூட்ட நெரிசல். விஜய் அவர்கள் பேசும்போதே அந்த கூட்ட நெரிசல் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறது அவருடைய ரியாக்ஷன், அதே போல ஆம்புலன்ஸ் உடனடியா வந்து வரவீங்க அப்படின்ட்டு பல விஷயங்களை தொடர்ச்சியா வந்து விஜய் அறிவுறுத்திட்டே இருந்தது வந்து நம்ம நேரடியாகவே அந்த நேரலையில வந்து பார்த்திருந்தோம். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் கூட கிட்டத்தட்ட அங்கிருந்து நம்மளுடைய நிருபர்கள் நமக்கு கொடுத்த தகவல் என்ன, கிட்டத்தட்ட பத்து ஆம்புலன்ஸுகள் அடுத்தடுத்ததாக வந்து அங்கிருந்து மயக்கமடைந்த அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நம்ம நேரலையில பார்த்தோம். அங்கிருந்து நம்மளுடைய நிருபர்களும் வந்து அந்த விஷயத்த தொடர்ந்து வந்து பதிவு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. குறிப்பிட்டு இந்த விஜய் அவர்கள் பேசின பகுதியிலிருந்து மருத்துவமனைக்கு கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் தூரம் என்பதால் ஆம்புலன்ஸுகள் வந்து உடனடியாக ம- மருத்துவமனைக்கு வந்து அங்கு இருக்கக்கூடிய மக்களை வந்து அழைத்து செல்லக்கூடிய காட்சிகளையும் வந்து நாம் தற்போது பார்த்து வருகிறோம். அங்கு இருக்கக்கூடிய மக்களும் தவெக தொண்டர்களும் வந்து அதற்கு வந்து தொடர்ச்சியாக உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. மருத்துவமனையில போதுமான மருத்துவ வசதிகள், மருத்துவர்கள் உள்ளிட்ட பலரும் வந்து இருப்பதை உறுதி செய்வதற்கான விஷயங்களை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அறிவுறுத்தியிருக்காரு. அதே போல அண்டை மாவட்டமான நாமக்கலுக்கும் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து உடனடியாக அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. அதனால பாதிக்கப்பட்டவர்களுக்கு திருச்சி மாவட்டத்துக்கும் வந்து அனுப்பி வைக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியான அறிவுறுத்தலின் பேரில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அதே போல மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் வந்து நேரடியாக குறிப்பிட்ட அந்த கரூரில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு நேரடியாக வந்து உடனடியான சிகிச்சையை வந்து வழங்கணும் அப்படிங்கிறத அந்த விஷயத்தை வந்து அறிவுறுத்தி அடுத்தடுத்ததா வந்து மருத்துவர்களுக்கு தங்களுடைய அந்த அறிவுரைகளை வந்து வழங்கிட்டு வர்றதையும் தொடர்ச்சியா பார்க்க முடிகிறது.
ஜீவபாரதி, இந்த சம்பவத்திற்கு யார் பொறுப்பேற்பது? காவல்துறையா அல்லது தவெக தலைவர் விஜயா? இந்த சந்தேகமானது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுந்திருக்கிறது.
இல்ல, இதுல அடுத்த கட்டமா வந்து காவல்துறை தரப்புல இருந்து அந்த விசாரணை எல்லாம் மேற்கொள்வாங்க, யார் மீது என்ன வழக்கு போடணும் என்ன அப்படிங்கிறது. ஏன்னா தொடர்ச்சியான அறிவுறுத்தல் வந்து நாம் ஆஹ் பார்த்துட்டே இருக்கோம். இருந்த போதிலும் கூட ஆஹ் மற்ற கட்சிகளை காட்டிலும் கூட்டம் அதிகமாக வருது அப்படிங்கும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது. அதிகப்படியான கூட்டம் வருவதன் தொடர்ச்சியாக அதை எந்த அளவுக்கு போலீஸ் ஃபோர்ஸ் போட்டிருந்தாலும் கூட அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. விஜய் அவர்கள் தன்னுடைய அந்த பேச்சினுடைய தொடக்கத்திலேயே குறிப்பிட்டிருந்தார், இந்த மாதிரி மிகப்பெரிய கூட்டம் இருந்துச்சு, காவல்துறையினர் தான் என்னை வந்து அங்க அந்த கூட்டத்திலிருந்து உடனடியாக இந்த கூட்டம் நடைபெறக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து அழைச்சிட்டு வந்தாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்த தன்னுடைய பேச்சின் தொடக்கத்திலேயே விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு. அந்த அளவுக்கு அந்த கூட்டம் என் இருந்திருக்கு அப்படிங்கறத அவரே தன்னுடைய உரையில குறிப்பிட்டு பேசியிருக்காரு. கடந்த காலங்கள்ல நான்கு மாவட்டங்கள் ஐந்து மாவட்டங்கள்ல வந்து நடைபெற்ற கூட்டத்தின் போது கூட அந்த விஷயங்களை குறி குறிப்பிடல. ஆனா இந்த முறை வந்து விஜய் அவர்களே வந்து கூட்டம் அதிகமா இருந்திருக்கு, காவல்துறை தரப்பிலிருந்து தன்னை வந்து எந்த அளவுக்கு பத்திரமாக அழைச்சிட்டு வந்தாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் தற்போது விஜய் வந்து சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் இந்த கடுமையான கூட்ட நெரிசலின் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்டமாக அங்க பாதிக்கப்பட்ட மக்கள், அதே போல குழந்தைகள், அவருடைய பெற்றோர்கள் வந்து அந்த மருத்துவமனைக்கு வரக்கூடிய காட்சிகளை வந்து நாம் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளுக்கு தொடர்ந்து அவர்கள் அழைத்து வரக்கூடிய அத்தகைய காட்சிகளை வந்து நாம் பார்த்துட்டு இருக்கோம். முன்பே குழந்தைகளை வந்து அதிகப்படியான அளவில் வந்து அழைத்துட்டு அழைத்து வர வேண்டாம் அப்படிங்கிற இந்த விஷயத்த சொல்லியிருந்தாலுமே கூட ஒரு ஆர்வ மிகுதியில் ஒரு திரைக்கலைஞராக இருந்தவர் அரசியலுக்கு வராகும் போது ஒரு ஆர்வ மிகுதியில் வந்து அவர் நேரடியாக நம்முடைய மாவட்டத்திலேயே வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கும் போது அது மக்கள் வந்து தங்களுடைய குழந்தைகளை வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. மாலையிலிருந்து தொடர்ச்சியாக காத்திருந்த நிலையில தற்போது மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதமானது வந்து அந்த கூட்டம் நடைபெறக்கூடிய அந்த இடத்தில் வந்து நடந்திருக்கு. அதன் தொடர்ச்சியாக அங்க பாதிக்கப்பட்டவர்கள் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக தற்போது அழைச்சிட்டு வராங்க. நீங்கள் கேட்டதை போலவே இந்த இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக யார் மீதான விசாரணை, யார் மீதான வழக்கு அப்படிங்கிறத வந்து காவல்துறையினர் வந்து அடுத்தடுத்த கட்டங்களை தான் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா இதுல நம்ம குறிப்பிட்டு என்ன பார்க்கணும் அப்படின்னா, இதற்கு அனுமதி பெற்ற நபர்கள் தொடர்ச்சியாக அவர்களுக்கு நிபந்தனைகள் எல்லாமே வந்து விதிக்கப்பட்டிருக்கும். அந்த நிபந்தனை நிபந்தனைகள் மற்றும் கட்டுப்பாடுகளை மீறி செயல்பட்டவர்கள் மீதுதான் இந்த ஒரு மிக முக்கியமான நடவடிக்கையானது வந்து மேற்கொள்வதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பிட்ட இந்த மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் இருப்பாங்க, அந்த கட்சியை சார்ந்த மாவட்ட பொறுப்பாளர் இருப்பாங்க. அவர்கள் மீதுதான் நடவடிக்கை எடுக்கப்படுறதுக்கான அதிகப்படியான ஒரு சூழல் இருக்கும். விஜய் மீதும் வந்து நட நடவடிக்கை எடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம இந்த நேரத்துல நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கிறது.